அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து இன்றைக்கி அப்டேட் நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ குமரனும் பசுபதியும் போஸ்ட் போட்டிருந்தாங்க இல்லையா, அதே மாதிரி பசுபதியோட இன்னொருத்தரும் போஸ்ட் போட்டிருந்தாங்க. அது ரெண்டுமே ஒரு லொக்கேஷன் புதுசாக இருந்துச்சு. இப்போ வந்து விஜயும் நிவினும் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதுலேயே நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்தேன், லொக்கேஷன் புதுசாக இருக்கே என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி நம்ம சர்ச் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோ பார்க்கும்போது இது நிவின் வீடு. இது விஜயும் நிவின் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து நிவின் வீடு. நிவின் வீட்டில் விஜய் இருக்கார். அங்கே என்ன சூட் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி தெரியல. விஜய் வந்து நிவின் வீட்டில் தலைமறைவாக இருக்காரா என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் இப்போ சீரியல் பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வந்து தலைமறைவாக இருக்கார். நாளைக்கு ப்ரொமோ தான் பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். நாளைக்கு ப்ரொமோவில் ஏதாச்சும் ஏதாவது பெருசாக பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான். ஆனால் நிவின் வீட்டில் தான் விஜய் இருக்கார். அதுதான் லொக்கேஷன். நம்ம இந்த எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு நோட் பண்ணுறப்ப தான் விஜய்க்கும் நிவின் வீடு மாதிரி இருக்கே அப்படின்னு யோசித்தப்ப தான் வந்து இது கன்ஃபார்மாக நிவின் வீடு தான். அங்கே குமரனுக்கும் பசுபதிக்குமே அங்கே சீன் இருக்குது. அதே மாதிரி விஜய்க்கும் நிவினுக்குமே அங்கே சீன் இருக்குது. என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. இப்போ கண்டினியூஸாக வந்து குமரனும் நிவினும் வந்து போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு, தொடர்ச்சியாக அவங்களும் வந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்கு அப்படிங்கிறத அடுத்தடுத்து நம்ம தெரிஞ்சுப்போம். ஆனால் வி நிவின் வீட்டில் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்ச நிவின் வீட்டில் விஜய் வந்து தங்கியிருப்பாரா இல்லை என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல, பார்ப்போம். இப்போ வீடு வேற காலி பண்ண சொல்லிகிட்டு இருக்காங்க, அது வேற போயிட்டுருக்கு. மாமி கிட்ட விஜய் வந்து பேசி சமாளிச்சிருவார். ஆனால் வந்து மற்ற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு. ஆனால் விஜய் வீட்டில், அதாவது நிவின் வீட்டில் விஜய் இருக்காருங்க. அதுதான் என்ன ஒன்றும் புரியலை. அதை பற்றி நம்ம அடுத்தடுத்து தெரிஞ்சுப்போம். சரிங்களா? சூப்பராக போயிட்டுருக்கு. நம்மளோட ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நிறைய அப்டேட்ஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்குங்க. ஈவினிங் மேலே தான் எடுக்கிறாங்க போல். அதுதான் வந்து செம்மையாக வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிற இந்த டைமில் வந்து நமக்கு அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு.